நண்பா, ஃபஸ்ட்டு வாழை இலை வந்துருச்சு. வாழை இலை நல்லா நீட்டாக இருக்குது. நண்பா, எப்படி ஒரு பப்படத்தோட பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் அச்சாறு, அதுக்கப்புறம் இந்த பாயாசமாக ஃபஸ்ட்டு சோத்தை போட்டுக்கிடுவோம். ஓகே. ராமுக்கு ராத்திரியெல்லாம் காய்ச்சல், குளிர் ஜுரமாக. அவன் வந்து பெனடோலை போட்டு அண்ணா காய்ச்சல் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தான். என்னடா அவன் காய்ச்சல் நல்லா தானே இருந்தான். நேற்று துவானி நடந்துச்சுல்ல, நேற்று துவானியா நடக்கிறப்ப சாயந்தரம் போய்ட்டு நான் ஒரு வீட்டிலேருந்து நான் வந்து இந்த மோர் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா, காட்டினேன் நான் உங்கள்கிட்ட. அந்த கத்தலெல்லாம் வாங்கிட்டு வர்றது மோர் துவானியாவுக்கு வச்சுருந்தோம், அதாவது வந்து விசிட்டருக்கு வச்சுருந்தோம். இடக்க இடம் போயிட்டு வரப்போ அவங்களும் கொடுத்துட்டு இவன் ஒரு கிளாஸ் முடக்கு முடக்கு முடக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி கடைசியில் மிஞ்சி இருந்துச்சு, அதையும் வச்சு நீந்துனான். நாம் எதுவும் சொல்லக்கூடாதே, டேய் என்னடா ராத்திரியில் படுக்க போகிற நேரத்தில் மோரை குடிச்சிக்கிட்டு இருக்கிற, மத்தியான நேரத்தில் குடித்தாலும் பரவாயில்ல, அதுவும் தூங்க போகிற நேரத்தில் சொல்லி நான் எதுவும் சொல்லலை, குடிக்கிறியா குடின்ட்டேன். அப்போ நம்ம எதாவது சொல்லப்போ நம்ம ஏதாவது பொறாமையில சொல்கிறான்னு நினைப்பான், நம்ம சொல்லக்கூடாது. குடிச்சிட்டு இப்போ பார்த்துட்டு காலைல காய்ச்சல்னா உடம்புலாம் குளிருது அப்படிங்கிறான். அறிவு கெட்டவனே, ராத்திரியில் எவனா தூங்குறப்ப மோரை குடிப்பானடா அறிவு கெட்டவனே, இப்போ காய்ச்சலுங்கிற போயிட்டு பெனடோவில் போடு அப்படின்ட்டு வந்துட்டு. சரி நண்பா, நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நமக்கு லீவு, எங்கே போகிறது? மேடம் சொல்லிட்டாங்க ஒன்றும் ஆக்க வேணாம், கிச்சன் இன்னைக்கு காலியாக விடு அப்படின்ட்டாங்க. எங்கே போகிறது? இப்போ ராமுக்கும் ஆக்கி வைக்கணும், மணிமேகலைகளுக்கெல்லாம் ஆக்கி வைக்கணும், என்ன செய்ய? ஓகே நண்பா, எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இல்லாமல் இருக்குது, எங்கே போகலாம்? ஓகே, நான் போயிட்டு நான் எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன், காட்டுறேன், Video போடுறேன். நீங்கள் அது வரையும் என் கான்டாக்டில் இருங்க. சும்மா கிரிச்சு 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 இன்றைக்கி வேலையை முடிச்சிடுவோம். ஓகே நண்பா, ஒரு டீ அடிச்சுட்டு ஒரு பிஸ்கட் அடிப்போம் காலை breakfast. Okay, have good morning, have nice day. Tea அடிச்சாச்சு, பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. 2 வாளி துணி ஊற போட்டிருக்கேன். வாஷிங் மிஷின் வேறு பாடையை போட்டுருச்சு. பார்க்குறீங்களா? பக்கெட்டில் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ஊறுது நேற்றுலேருந்து. இந்த ஒரு பக்கெட்டு, இந்த ஒரு பக்கெட்டு உள்ளுக்குள்ளே. ஏன்னா வாஷிங் மிஷின் இன்னைக்கு பாடையை போட்டுருச்சு, வேலை செய்யாது, கையால் தான் அலசணும். இவ்வளோ காலமாக வாஷிங் மிஷினில் சுதந்திரமாக கழுவிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்து கையில் கழுவணும். வாஷிங் மிஷின் புதுசு வாங்கலாம்னு தெரியல. அது வந்து 15-20 வருஷத்துடைய வாஷிங் மிஷின் இது. அது வந்து ரொம்ப நாளாச்சு. பார்ப்போம் என்ன செய்யறதுன்னு. கழுவுவோம், கழுவி விட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுவோம். நண்பா, நம்ம லீவுக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தோம். லீவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மேடம் கூப்பிட்டு இந்த மாதிரி பையன் வந்து வண்டி சாவியை தொலைச்சி விட்டாப்லையா, நம்ம பாஸோட பையன். ஆமாம், அவர் இப்போ அந்த ஜெமியாவில் நிற்கிறாப்புலையாம், சாவியை காணுமா, இங்கேயே விழுந்துருச்சான். இப்போ அதை கொண்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ நான் இங்கே போயிட்டுருக்கேன். எப்படி தொலைச்சாப்புலன்னு தெரியலை, சீக்கிரம் போ அப்படின்னாங்க.
ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு நான் போடுறேன். சரியான சூடு. ஓகே நண்பா. இந்த பள்ளியில், அதாவது பள்ளிக்கு போயிருக்காப்புல பாசோட பையன். அப்போ உதவி செய்கிறப்ப அந்த இதுக்குள்ளே விழுந்துருச்சான். ஏதோ ரெஸ்ட் ரூம் போயிருப்பாப்புல போல இருக்கு. பாவம் உள்ளுக்குள்ள வந்துருச்சு. ரொம்ப நேரம் வெளியே நின்றுக்கிட்டு இருந்திருக்காப்புல. அதை கொடுத்துட்டேன். கிளம்பி வராப்புல. எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டா எங்கே உள்ளுக்குள்ளே போயிடுச்சு அப்படிங்கிறாப்புல. அவ்வளோதான் அந்த சாவி. நம்ம எந்த வண்டி தான், சைனா வண்டி, சஞ்சான். ஆமாம், யூனிக்னு சொல்லிட்டு அது எவ்வளோன்னு தெரியல. எப்படியும் ஒரு 50-60 நேரத்துக்கு அதுக்கு மொய் வைக்கணும். மொய் வச்சாதான் அதுக்கு சாவி எடுக்க முடியும். எடுப்பாங்க, அந்த நம்பரை கொடுத்து எடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. ஓகே நண்பா, இப்போ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து டே ஆஃப் லீவ் நாள் தானே. இப்போ சாமி இழுத்து போட்டு தூங்கிட்டு சாயந்தரம் போவோமா சிட்டிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. பார்ப்போம். ஓகே நண்பா, see you. Hi நண்பா, ஒரு வழியாக லீவுக்கு கிளம்பியாச்சு. காலையில் உங்கள்கிட்ட சொன்ன தானே லீவுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பாஸோட பையனோட வண்டியோட சாவி காணா போச்சு, அதை கொண்டு போய் கொடுக்க போனேன். அப்படியே வந்துட்டு கொஞ்சம் படுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து இதுக்கு போவோம், மாலியா சிட்டிக்கு போவோம். இன்றைக்கி மாலியா சிட்டியில் அந்த ஆர்ஆர் பிரியாணி கடை, ஆர்ஆர் பிரியாணி கடைன்னு சொல்கிறானுங்க. அது என்னன்னு போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் போயிட்டு. ஓகே, ஆமாம் நண்பா, அதை போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு இன்றைக்கி எப்படி ஆர்ஆர் பிரியாணின்னு கொஞ்சம் பார்ப்போம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அப்படியே சேட்டை கூட அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்க. வாங்க போவோம். ஓகே நண்பா. ஓகே நண்பா, பெட்ரோல் முல்லை பற்றியெல்லாம் டவுனில் கிடக்கு. ஆனால் ரேஞ்ச் இருக்குது, வண்டி போகும் 247 கிலோமீட்டர் போகும். பாருங்களேன், பெட்ரோல் மார்க்கும் லைட்டும் எரியுது, எல்லாம் பீதியை கலப்புது. போங்க பாய். கவர்மெண்ட் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ரோடெல்லாம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. இன்றைக்கி நான் லீவுங்கிறதுனால இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு போகல. அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு நான் வீட்டிலே இருந்துட்டேன். எல்லோரும் வராங்க, வேலையை முடிச்சுட்டு வராங்க. இப்போ நான் வந்து சிட்டிக்கு நான் போகிறேன். சிட்டிக்கு போகிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் பாவம் அங்கேருந்து எல்லாம் வர்றவங்க ஸ்கூலு திறந்தாச்சு போல தான் தெரியுது. அதுக்கு இடையில ஒரு டெலிஃபோன் ஒன்று வந்துச்சு. அந்த டெலிஃபோனு என்னன்னு சொல்லிட்டு நான் ஆர்ஆர் பிரியாணி கடையில் உட்காந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே நண்பா. நண்பா டிராஃபிக்கு நண்பா, பசிக்குது வேறு. பிரியாணி ஆர்ஆர் பிரியாணியை போய் டேஸ்ட் பண்ணணும். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போய் சேருதுன்னு. மாலியா வந்துட்டேன் நண்பா. இந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம பாஸோட பில்டிங் நண்பா. இந்த 5வது ஃப்ளோரில் தான் நம்ம பாஸோட ஆஃபீஸ் இருக்குது. ஆமாம், சாலிஹியா காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
நண்பா, ஒரு வழியாக நம்ம வந்து மாலியா சிட்டிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து வண்டி பார்க்கிங் போடுறதுக்கு இடம் இல்லை, சரியான கூட்டம், அல்லு அல்லுன்னு அள்ளுது. எவன் எங்கே போகிறான் எங்கே வாரான்னு தெரிய மாட்டேது. இப்போ நான் என் வண்டியை மறைச்சி போட்டிருக்கேன். நான் 2:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும். பெரிய தலைவலியாக இருக்குது இந்த வண்டி பார்க்கிங். இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். பார்க்கிங் வண்டியை கொண்டு அங்கே லாஸ்ட்டில் போட்டுட்டு, ஏன்னா அது ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு இப்படி அல்லோலப்பட வேண்டியதாக இருக்குது. இதுக்குள்ளே தான் அந்த ஆர்ஆர் பில்டிங் மத்தாம் ரெஸ்டாரண்ட் இங்கே உள்ளுக்குள்ளே தான் இருக்குதா? போவோம் போவோம், போய் பார்ப்போம். இந்த இருக்குப்பா, இதாப்பா சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவைலபிள் now. எல்லாம் இங்கே மேலே தான் இருக்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. எல்லாம் ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்குது. எல்லாம் ஆர்ஆர் பில்டிங்க்கு மேலே இப்படி தான் ஏறி போகணுமா பார்ப்போம். எல்லாம் ஒரு ஓரமாக படியை பிடிச்சி எல்லாம் உட்காந்துருக்கு. எங்கப்பா இருக்குது ஆர்ஆர் பில்டிங்கு? இது யார் அப்பா? ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. ஆ பார்த்துக்கப்பா. பார்த்தாங்கப்பா, நம்ம ஊர் நம்மளோட கலை நயத்தோடு இருக்குது. அப்பா சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வந்தோம்ப்பா. மணி இப்போ கரெக்டாக 2:50. ஆமாம், 3 ஆக போகுது. மட்டன் பிரியாணி நோட் அவைலபிளாக முடிஞ்சிருச்சான். எப்படி ரெடி ஆகிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தான் பொறுமை இல்லையே, பசிக்குது வேறு. அதனால் என்ன பண்ண தெரியுமா, ஃபிஷ் மீல் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஃபிஷ் மீலை ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த ட்ரிப் வந்து நம்ம வந்து மட்டன் பிரியாணி நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம். ஏப்பா சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு போயிட்டு ஒரு Video போடுப்பா Video போடுப்பான்னு எல்லாம் கேட்டுக்கிட்டீங்க. கடைசியில் வந்து பிரியாணியே கிடைக்கல. நானும் எல்லா டிராஃபிக்லேயும் அங்கேருந்து நீந்தி வந்தேன். சரி போயிட்டு ஒரு பிரியாணி ஒரு பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு. கடைசியில் வடை போச்சே குமார். சரி ஓகே, அடுத்த ட்ரிப் வருவோம். இப்போ வந்து ஃபிஷ் மீலை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ஓகே ஓகே நண்பா, ஃபிஷ் மீல் வரட்டும், காட்டுறேன். அப்படியே வெயிட்டில் இருங்க. ராஜனே, நீ தான் சொன்ன போய் Video போடு Video போடுன்னு, கடைசியில் மட்டன் பிரியாணி இல்லையா? Okay, bye bye.